வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ஆழமான விஷயத்தை கொஞ்சம் அலச போறோம், சரிங்களா?
கண்டிப்பா சொல்லுங்க.
ரேமான் பணிக்கர்னு ஒரு சிந்தனையாளர். 1918ல இருந்து 2010 வரைக்கும் வாழ்ந்தவர். இப்ப பாருங்க, இந்த காலத்துல அறிவியல் ஒரு பக்கம், மதம் ஒரு பக்கம், தத்துவம் ஒரு பக்கம்னு எல்லாம் தனித்தனியா நிக்குது இல்லையா?
ஆமா, அது உண்மைதான். எல்லாம் தனித்தனி பெட்டி மாதிரி ஆயிடுச்சு.
ஆமா, ஆனா பணிக்கர் இதை எல்லாத்தையும் இணைக்கிற ஒரு பார்வையை முன் வச்சார். ரொம்பவே ஒரு வித்தியாசமான பார்வை அது.
ஒருங்கிணைந்த பார்வைன்னு சொல்லலாம்.
ஆமா, நாம இத பத்தி இன்னும் கொஞ்சம் தெரிஞ்சிக்க ஸ்பிரிச்சுவல் குவெஸ்ட் அப்படிங்கிற யூடியூப் சேனல்ல இருந்து சில தகவல்களை எடுத்திருக்கோம். நம்ம நோக்கம் என்னன்னா, அவர் சொன்ன அந்த பார்வை, அதாவது கடவுள், மனிதன், பிரபஞ்சம் இதெல்லாம் இப்படி ஒன்னோடொன்னு பின்னி பிணைஞ்சிருக்குன்னு புரிஞ்சுக்கிறது தான். வாங்க ஆரம்பிக்கலாம்.
சரி.
பணிக்கரோட இந்த பார்வைக்கு ஒரு பேர் கூட இருக்கு, காஸ்மோதியாண்ட்ரிக் யதார்த்தம்.
ஆமா, கொஞ்சம் சிக்கலான வார்த்தை மாதிரி தோணும் முதல்ல.
ஆமா, கேட்க கொஞ்சம் கஷ்டமா இருக்கா? இது கிரேக்க மொழியில இருந்து வந்ததுங்க. காஸ்மோஸ்னா உலகம், தியோஸ்னா கடவுள், ஆந்த்ரோபோஸ்னா மனிதன்.
சரி.
பணிக்கரோட பெரிய புரட்சியே இதுதாங்க. நாம நினைக்கிற மாதிரி கடவுள் எங்கேயோ மேல, நாம கீழே, உலக நடுவுலன்னு ஒரு அடுக்குமுறை கிடையாதான்.
அப்படி இல்லைன்னு சொல்றார்.
ஆமா, அவர் சொல்றது இது மூணும் பிரிக்க முடியாத ஒரு கூட்டணி மாதிரி. ஒன்னு இல்லாம இன்னொன்னு இல்ல, ஒவ்வொன்னும் மத்த ரெண்டையும் காட்டுற கண்ணாடி மாதிரி.
ஒண்ணுக்கொன்னு தொடர்புடையது.
அவர் அழுத்தமா சொன்ன ஒரு விஷயம் என்னன்னா, நாம புனிதத்துக்கும் உலக வாழ்க்கைக்கும் ஆன்மாவுக்கும் பொருளுக்கும் நமக்கும் இயற்கைக்கும் நடுவுல ஒரு பெரிய சுவர் எழுப்பி வச்சிருக்கோம். இதுதான் நவீன காலத்தோட பெரிய மாயங்கிறார்.
ஆமா, இந்த பிரிவினை தான் பிரச்சனைன்னு சொல்றார்.
சரி, இது எப்படி வேலை செய்யுதுன்னு யோசிக்கிறீங்களா? அவரோட முக்கிய உள்ளுணர்வு இதுதான். நம்ம உணர்வு நிலை, அதாவது Consciousness, இதுதான் கடவுள், மனிதன், பிரபஞ்சம் மூணும் சந்திக்கிற புள்ளி. ஒரே விஷயம் தன்னை பலவிதமா பார்க்கிற ஒரு கண்ணாடி மாதிரி. இது கொஞ்சம் எப்படி சொல்றது, ஆழமா இருக்குல்ல?
ஆமா, முதல்ல கேக்கும்போது கொஞ்சம் வித்தியாசமா தான் இருக்கும். ஆனா அவர் ஏன் இப்படி யோசிச்சாருன்னு பார்த்தா இன்னும் சுவாரஸ்யமா இருக்கும் பாருங்க.
சொல்லுங்களேன்.
அவரு பார்சலோனால பறந்தவர். அப்பா ஒரு இந்திய இந்து, அம்மா ஒரு ஸ்பானியர் கத்தோலிக்கர்.
ஓ, அப்ப பிறப்புலயே ரெண்டு கலாச்சாரமும் சந்திக்குது.
ஆமா, பிறப்பிலேயே கிழக்கு மேற்கு சந்திப்பு மாதிரி தான் அவர் வாழ்க்கை. அவர் ஒரு பாதிரியாராவும் படிச்சாரு, அதே சமயம் வேதியியல்ல டாக்டர் பட்டமும் வாங்கினாரு.
அடேப்பா, மதம் அறிவியல் ரெண்டுமா?
ஆமாம் பாருங்க, மதம் அறிவியல் ரெண்டுலயும் ஆழமான பயிற்சி. இதனால கடவுளை பத்திய இறையியலுக்கும் உலகத்தை பத்திய இயற்பியலுக்கும் நடுவுல ரொம்ப இயல்பா அவரால பயணிக்க முடிஞ்சது. உள்ளுணர்வு ஞானத்துக்கும் தர்க்க அறிவுக்கும்.
ஓ, அப்படியா? அப்போ அவர் படிச்ச அறிவியல், அவர் நம்புன மதம், இது ரெண்டும் தனித்தனியா முழு உண்மையும் சொல்லலன்னு ஒரு கட்டத்துல உணர்ந்தாரா?
சரியா சொன்னீங்க. அதுதான் முக்கிய புள்ளி.
அறிவியலோ மதமோ மட்டும் தனியா நின்னு இந்த முழு பிரபஞ்சத்தோட யதார்த்தத்தை விளக்க முடியாதுன்னு அவர் உணர்ந்தப்போதான் அவருக்கு இந்த பார்வை கிடைச்சது.
அப்போதான் அந்த ஒருங்கிணைந்த சிந்தனை வந்ததா?
ஆமா. உலகங்கிறது தனித்தனி பாகங்களோட கூட்டில்ல, அது ஒரு உயிருள்ள முழுமையான ஒண்ணுன்னு அவர் புரிஞ்சுகிட்டார். அதனாலதான் அவர் சொன்னார், நான் ஒரு கிறிஸ்தவனா கிளம்பின, அப்புறம் என்ன ஒரு இந்துவா பாட்டேன், ஒரு பௌத்தனா திரும்பி வந்த, ஆனா எப்பவும் நான் கிறிஸ்தவனா இல்லாம இருந்ததில்ல.
இது கேட்க ஆழமா இருக்கு. இதுக்கு என்ன அர்த்தம்?
இதுக்கு என்ன அர்த்தம்னா, மேலோட்டமா பார்க்கும்போது மதங்கள் வேற வேற மாதிரி தெரியலாம். ஆனா ஆழமா போனா எல்லா பாதைகளும் ஒரே இடத்துல தான் சேருது. அதாவது அந்த தெய்வீக உணர்வு நிலைதான் இந்த வாழ்க்கை வழியா தன்னை வெளிப்படுத்திக்கிட்டு இருக்குங்கிற உண்மையில. அப்படிதானே?
ஆமா, புரியுது.
பணிக்கரோட பார்வையில அந்த தெய்வீகம், நாம மனுஷங்க, இந்த பிரபஞ்சம், இது மூணும் தனித்தனி பொருட்கள் இல்ல.
இல்லைங்களா?
இல்ல, அது ஒரே உண்மையோட பிரிக்க முடியாத மூன்று முகங்கள் மாதிரி. இப்போ கேக் செய்யும்போது மாவு, சர்க்கரை, முட்டையெல்லாம் கலந்து ஒன்னா இருக்குல்ல?
ஆமா.
எதை எதுல இருந்து தனியா பிரிச்சு எடுக்க முடியும்? அது மாதிரி தான் இதுவும். கடவுள்ங்கிறவரு எங்கேயோ வெளியில இருந்து உலகத்தை செஞ்ச ஒரு தொழிலாளி இல்ல.
ஓகே.
அதே மாதிரி இந்த உலகம் வெறும் கல்லும் மண்ணும் நிறைஞ்ச உயிரில்லாத ஒரு மிஷினும் இல்ல. நாம மனுஷங்க மட்டும் தனியா மத்த எல்லாத்துல இருந்தும் பிரிஞ்சு நிக்கிற ஒரு உணர்வு நிலையும் இல்ல.
அப்போ எல்லாம் ஒன்னோட ஒண்ணு இணைஞ்சிருக்கு.
ஆமா, ஒவ்வொன்னும் மத்ததோட இருக்கிற உறவுல தான் அதுக்கு அர்த்தமே வருது.
அப்போ நீங்க சொல்றத பார்த்தா கடவுள் தனியா இருந்து உலகத்தை படைக்கலன்னு அர்த்தமா? இது கொஞ்சம் குழப்பமா இருக்க.
ஒரு வகையில அப்படித்தான். பணிக்கர் சொல்றது, கடவுள் இந்த உலகம் வழியா தான் தன்னை வெளிப்படுத்திக்கிறார். இந்த உலகம் நம்மளோட விழிப்புணர்வு மூலமா தான் உயிர் பெறுது, தன்னை உணருது. நாம மனுஷங்க இந்த பிரபஞ்சம் வழியா தான் நம்மளோட தெய்வீக தன்மையை கண்டுபிடிக்கிறோம்.
சரி சரி.
இதுதான் அந்த காஸ்மோடியான்ட்ரிக் மூவோர்மை, ஒரே உணர்வு நிலையோட மூன்று பக்க வெளிப்பாடு. பணிக்கர் சொன்ன மாதிரி உலகம் கடவுள் இல்லதான், ஆனா அது கடவுளை விட வேறான ஒண்ணும் இல்ல.
புரியுது.
யதார்த்தம்ங்கிறது ஒரு பிரமிடு மாதிரி, கீழ இருந்து மேல் போற படிநிலை இல்ல, அது ஒரு வட்டம் மாதிரி. அதுல இருக்கிற ஒவ்வொரு புள்ளியும் அந்த முழு வட்டத்தையும் காட்டுது.
சரி, இது ஒரு படி மேல போகுது. பணிக்கர் உணர்வு நிலையை எப்படி பார்க்கறாரு தெரியுமா? அது வெறும் நம்ம மண்டைக்குள்ள நடக்கிற ஒரு ரசாயன விளையாட்டு இல்லையா?
இல்லையா? அப்ப என்னவா?
அது கடவுள், நாம, இந்த உலகம் எல்லாமே சந்திக்கிற ஒரு எனர்ஜி ஃபீல்டு மாதிரி. எல்லாம் ஒளிரும் ஒரு இடம்னு சொல்றார். அதாவது நம்ம பிரக்னி இருக்கே, அதுதான் இந்த மூணு சந்திக்கிற இடம்.
ஓ, அப்போ ரொம்ப அடிப்படை இது.
ஆமா. அப்போ இந்த உணர்வு நிலை வழியாதான் கடவுள் இந்த உலகத்தை அனுபவிக்கிறாரா? ஜடப்பொருள் கூட நம்ம மூலமா சுய விழிப்புணர்வு பெறுதா? பிரபஞ்சமே தன்னைத்தானே சிந்திக்குதா? இதெல்லாம் கேட்கவே ஆச்சரியமா இருக்கு.
ஆமா, அப்படிதான் பணிக்கர் பார்த்தார்.
இந்த உண்மையை நாம உணரும்போது நம்மளோட விழிப்புணர்வுங்கிறது வெறும் என்னோட உங்களோட தனிப்பட்ட விஷயம் இல்ல.
இல்லையா?
இல்ல, அது இந்த மொத்த இருப்பையும் காட்டுற ஒரு பிரபஞ்ச கண்ணாடிங்கிறத நாம புரிஞ்சுக்க முடியும்.
அப்போ நம்ம ஒவ்வொரு அனுபவமும் முக்கியமானது.
ஆமா. அப்படியானால் நம்மளோட ஒவ்வொரு உணர்வும் ஒவ்வொரு சின்ன அனுபவம் கூட ஒரு தெய்வீக சந்திப்பு, அந்த முழுமை தன்னை வெளிப்படுத்துற ஒரு தருணம்னு ஆகும்.
இது புதுசா தோணலாம், ஆனா பழைய ஞான மரபுகள்லயும் இது எதிரொலிக்குதுன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா. உதாரணமா வேதாந்தத்துல சித், அதாவது உணர்வு நிலைதான் எல்லாத்துக்கும் அடிப்படைன்னு சொல்றாங்க. கிறிஸ்தவ ஞான மரபுல ஆன்மாதான் கடவுளோட கோயில்னு சொல்றாங்க. ஏன் நவீன குவாண்டம் இயற்பியல்ல கூட
ஆமா, கவனிப்பவர் விளைவு பத்தி பேசுவாங்க இல்லையா?
அதேதான், ஒரு விஷயத்த கவனிக்கிறவங்க அந்த விஷயத்தோட உண்மையிலிருந்து பிரிக்க முடியாதவங்கன்னு சொல்றாங்க இல்லையா? அதனால பணிக்கருக்கு உணர்வு நிலைங்கிறது பிரபஞ்சத்துக்கும் கடவுளுக்கும் இடையிலான ஒரு உள் அதிர்வு மாதிரி.
இந்த பார்வை கேட்க நல்லா இருக்கு. ஆனா இதோட தாக்கம் என்ன? நம்ம இன்றைய வாழ்க்கையில இது எப்படி பயன்படும்?
அதான் முக்கியமான கேள்வி. பணிக்கர் என்ன நம்பினாருன்னா, நம்ம இப்போ ஒரு பெரிய ஆன்மீக நோயில சிக்கியிருக்கோம்.
என்ன நோய் அது?
அந்த நோய் பேரு பிரிவினைங்கிற மாயை. நாம எல்லாத்தையும் தனித்தனியா பிரிச்சு பாக்குறோம். அறிவியல புனிதத்திலிருந்து பிரிச்சதால இயற்கையை நாம வெறும் கையாள வேண்டிய, சுரண்ட வேண்டிய ஒரு பொருளா பார்க்க ஆரம்பிச்சிட்டோம்.
சரி.
மதத்தை உலக வாழ்க்கையிலிருந்து பிரிச்சதால அது வெறும் கொள்கைகளாகவும் சடங்குகளாகவும் சுருங்கி போச்சு. இது ரெண்டிலிருந்தும் அந்நியப்பட்டு போன நாம ஒவ்வொருத்தரும் ஆன்மீக ரீதியா வேறில்லாத மாதிரி, வீடில்லாத மாதிரி உணர்றோம்.
ஆமா, நாம தனியா விடப்பட்ட மாதிரி, வாழ்க்கைக்கு அர்த்தமே இல்லையேன்னு ஒரு ஆழமான பயம் வருமே, அந்த மாதிரி உணர்வு நிறைய பேருக்கு இருக்கு இப்போ.
சரியா சொன்னீங்க. அதுதான் இருத்தலியல் கவலை. இந்த மாதிரி பிரிச்சு பாக்குறது தான் நாம இன்னைக்கு சந்திக்கிற சுற்றுச்சூழல் பிரச்சனைகள், மன அழுத்தம், வாழ்க்கையில அர்த்தம் இல்லாத மாதிரி உணர்றது, இதுக்கெல்லாம் மூல காரணம்னு பணிக்கர் சொல்றார்.
அப்ப என்னதான் தீர்வு? நவீன உலகத்தை விட்டுடணுமா?
இல்ல இல்ல, அதான் முக்கியம். அவர் என்ன சொல்றாருன்னா, நவீன அறிவியலையோ தொழில்நுட்பத்தையும் தூக்கி எறிய வேணாம். ஆனா வாழ்க்கைங்கிறதே புனிதமானதுங்கிற உணர்வை நாம மீட்டெடுக்கணும். அப்படி செஞ்சா நவீன உலகத்தோட பிரச்சனைகளை குணப்படுத்த முடியும்னு சொல்றாரு.
வாழ்க்கை புனிதமானதுங்கிற உணர்வா?
ஆமா, பிரபஞ்சங்கிறது ஒரு செத்துப்போன மெஷின் இல்ல, அது ஒரு உயிருள்ள புனித பொருள், லிவிங் சாக்ரமெண்ட் மாதிரி. ஒவ்வொரு அணு, ஒவ்வொரு உயிர், ஒவ்வொரு நட்சத்திரம் எல்லாமே அந்த ஒரே உணர்வு நிலையில பங்கு பெறுது. நாம இந்த ஒருங்கிணைந்த பார்வைய மறுபடியும் கண்டுபிடிக்கும்போது புனிதம்ங்கிறது நமக்கு மேலேயோ அல்லது ரொம்ப தூரத்துலயும் இல்ல, அது நமக்கு உள்ளேயும் நமக்கு மத்தியிலையும் எல்லா உயிர்கள் வழியாவும் பிரகாசிச்சுக்கிட்டு இருக்குன்னு உணர்வோம்.
அப்ப பணிக்கரோட சிந்தனை வெறும் தத்துவம் மாதிரி இல்லாம அது ஒரு உரையாடலுக்கும் வழிவகுதுன்னு சொல்றீங்களா?
வெவ்வேறு கலாச்சாரம், நம்பிக்கை உள்ளவங்க எப்படி ஒன்னா பேச முடியும்?
ஆமா, அது ரொம்ப முக்கியம். இது வெறும் தத்துவார்த்தம் இல்ல, இது ஒரு உரையாடல் அணுகுமுறை, டயலாஜிக்கல் அப்ரோச். அதாவது கிழக்குக்கும் மேற்குக்கும் அறிவியலுக்கும் உள்ளுணர்வு ஞானத்துக்கும் நடுல ஒரு ஆரோக்கியமான உரையாடல் நடந்தா உண்மைய பத்தி ஒரு புதுவிதமான இன்னும் முழுமையான புரிதல் நமக்கு கிடைக்கும்னு அவர் நம்பினார்.
எப்படி? உதாரணம் சொல்லுங்களேன்.
உதாரணமா உபநிடதங்கள்ல இருந்து பிரம்மமும் ஆன்மாவும் ஒண்ணுங்கிறத கத்துக்கிட்டார். கிறிஸ்தவ இறையியல்ல இருந்து மனுஷங்க தங்களோட தெய்வீக தன்மைய உணரத்தான் கடவுள் மனிதனா வந்தாருங்கிறத பார்த்தார். நவீன இயற்பியல்ல இருந்து கவனிக்கிறவங்களும் கவனிக்கப்படுற பொருளும் பிரிக்க முடியாதவங்கன்னு கத்துக்கிட்டார்.
ஆனா இதெல்லாம் ஒண்ணுக்கொன்னு முரணா தெரியுதே. இந்து தத்துவம், கிறிஸ்துவ நம்பிக்கை, அறிவியல் பார்வை, இதெல்லாம் எப்படி ஒன்னா பார்க்க முடியும்?
நல்ல கேள்வி. பணிக்கர் என்ன சொல்றாருன்னா, இவையெல்லாம் முரண்பாடுகள் இல்ல, ஒரே உண்மையோட வெவ்வேறு முகங்கள், வெவ்வேறு வெளிப்பாடுகள்.
ஓ, அப்படியா?
ஆமா, உரையாடலுங்கிறது உன் சிஸ்டம் பெருசா ஏன் சிஸ்டம் பெருசான்னு சண்டை போடுறது இல்ல. அதுக்கு பதிலா நாம எல்லாருமே இந்த வாழ்க்கையோட இருப்போட மர்மத்துல பங்கு பெற்றிருக்கோங்கிற உணர்வோட ஒன்னா கலந்து பேசுறது. அப்படி பேசும்போது நம்ம உணர்வு நிலைதான் வெவ்வேறு பார்வைகளுக்கு நடுல பாலமா அமையுதுங்கிறார்.
ஆக உணர்வு நிலைதான் இங்கேயும் முக்கிய பங்கு வகிக்குது.
ஆமா. சரி, இதெல்லாம் கேட்க நல்லா இருக்கு. நடைமுறையில நம்ம அன்றாட வாழ்க்கைக்கு இதனால என்ன பயன்? இந்த காஸ்மோதியாண்ட்ரிக் பார்வை நமக்கு எப்படி உதவும்?
ஆமா, அதுதான் முக்கியம். சொல்லுங்க.
அடிப்படையில இந்த பார்வையோட வாழ்றதுனா வேற்றுமையில ஒற்றுமைய பார்க்க கத்துக்கிறது தான். ஒவ்வொரு உருவமும் ஒவ்வொரு உயிரும் அந்த ஒரே தெய்வீகத்தை தான் காட்டுதுங்கிற ஆழமான உணர்வோட நாம செயல்படுறது, சிந்திக்கிறது, அன்பு செலுத்துறது. இந்த பார்வை வந்துட்டா பூமிங்கிறது நாம சுரண்ட வேண்டிய ஒரு பொருள் அல்ல, அது நம்ம மாதிரியே ஒரு உயிருள்ள உடல்னு தோணும். நமக்கு முன்னாடி நிக்கிற இன்னொருத்தர் அந்நியர் இல்ல, அவரும் அதே உணர்வு நிலையோட இன்னொரு முகல்தான்னு புரியும்.
அப்போ ஒழுக்கமா இருக்கிறது, சுற்றுச்சூழலை பாதுகாக்கிறது, ஆன்மீகமா இருக்கிறது, இதெல்லாம் தனியா செய்ய வேண்டிய விஷயங்கள் இல்லையா?
இல்ல, அதுதான் விஷயம். இந்த ஒருங்கிணைந்த புரிதல் வந்துட்டா இதெல்லாம் ரொம்ப இயல்பா நம்ம கிட்ட இருந்து வரும். இதுக்கு பணிக்கர் பிரபஞ்ச கருணை, காஸ்மிக் கம்பேஷன்னு ஒரு பேர் சொல்றார்.
பிரபஞ்ச கருணை.
ஆமா, அதாவது எல்லா உயிர்களையும் அரவணைக்கிற ஒரு விழிப்புணர்வு. ஏன்னா அந்த விழிப்புணர்வு மத்த எல்லா உயிர்களையும் தன்னோட ஒரு பகுதியாவே பாக்குது.
சரி.
அதனால நீங்க தியானம் செஞ்சாலும் சரி, பிரார்த்தனை செஞ்சாலும் சரி, ஆர்வமா அறிவியலை படிச்சாலும் சரி, எல்லாமே அந்த ஒரே எல்லையற்ற உண்மையை தொடுறதுக்கான வெவ்வேறு வழிகள் தான். எல்லாமே எப்படி ஒண்ணு சேருது பாருங்க.
ஆமா, எல்லாமே இணையுது.
நாம இந்த காஸ்மோதியான்ட்ரிக் பார்வைக்கு கொஞ்சம் கொஞ்சமா விழித்தெழும்போது இயற்கையோட, மத்தவங்களோட, கடவுளோட நமக்கு இருக்கிற ஒவ்வொரு உறவும் புனிதமானதா மாறும்.
இது யோசிச்சு பார்த்தா ரொம்ப ஆழமான விஷயம். அப்போ பணிக்கர் சொல்றத வச்சு பார்த்தா இந்த பிரபஞ்சம் மொத்தமுமே கடவுள் தன்னைத்தானே கண்டுபிடிச்சுக்கிற ஒரு பெரிய பயணம் மாதிரி இருக்கே.
ஆமா, சொல்லப்போனா அப்படிதான்.
நட்சத்திரங்கள், உயிர்கள், அப்புறம் நம்ம உணர்வு நிலைன்னும் படிப்படியா இந்த பிரபஞ்சம் உருவாகி வளர்றது உண்மையில படைப்புக்குள்ளேயே கடவுள் கொஞ்சம் கொஞ்சமா கண்விழிக்கிறது மாதிரியா? இது கொஞ்சம் மலைப்பா இருக்குல்ல?
ஆமா, இது ஒரு பிரமிக்க வைக்கிற சிந்தனை தான். இதுல மனுஷங்களோட பங்கு என்னன்னா இயற்கைய அடக்கி ஆள்றது இல்ல.
இல்லையா? அப்போ என்ன?
அதுக்கு பதிலா நம்மளோட சொந்த தெய்வீக ஆழத்தை நாம உணர்ந்து இந்த பிரபஞ்ச விழிப்புணர்வை முழுமை அடைய செய்யறது தான்.
நம்ம மூலமா அது முழுமையடையுதா?
ஒரு வகையில ஆமா. நம்ம உணர்வு நிலை தன்னை எல்லாத்துலயும் எல்லா உயிர்கள்லயும் பார்க்க ஆரம்பிக்கும் போது மனுஷன், பிரபஞ்சம், தெய்வீகம்னு நாமெல்லாம் பிரிச்சு வச்சிருக்கிற இந்த சுவர்களெல்லாம் இடிஞ்சு விழுந்துடும். அப்ப மிஞ்சி இருக்கிறது அந்த ஒளிமயமான முழுமையான இருப்பு மட்டும்தான்.
வாவ்!
இறுதியா இந்த சிந்தனையோட சாராம்சம் இதுதான். இது நாம சும்மா தலையாட்டி நம்ப வேண்டிய ஒரு கோட்பாடு இல்ல.
இல்ல, இது வாழ்ந்து பார்க்க வேண்டியது.
சரியா சொன்னீங்க. இது நாம ஒவ்வொரு நிமிஷமும் வாழ்ந்து பார்க்க வேண்டிய ஒரு உண்மை. பணிக்கரை எழுதுன மாதிரி யதார்த்தம்ங்கிறது நாம தீர்க்க வேண்டிய ஒரு கணக்கு புதிர் இல்ல. அது நாம வாழ்ந்து அனுபவிக்க வேண்டிய ஒரு மர்மம்.
ஆமா, அந்த மர்மத்துல வாழணும்.
அந்த மர்மத்துல வாழ்ந்து பார்க்கும்போது, அந்த மர்மத்தோட ஒன்றி போகும்போது தெய்வீகம், மனிதன், பிரபஞ்சம் மூணு ஒண்ணுதான். அது உணர்வு நிலையோட உயிருள்ள உடல் அப்படிங்கறத நாம மறுபடியும் கண்டுபிடிப்போம்.
ரேமான் பணிக்கரோட இந்த காஸ்மோதியான்ட்ரிக் பார்வை அறிவியல், ஆன்மீகம், ஸ்வர்க்கம், பூமி, நான் கடவுள்னு நாமளே கீறி வச்சிருக்கிற இந்த எல்லைக்கோடுகளை எல்லாம் அழிச்சிடுதுன்னு சொல்லலாமா?
நிச்சயமா, அதுதான் அதோட நோக்கம்.
இது நம்ம இருப்ப ஒரு முடிவில்லாத ஒற்றுமையா, ஒரு விழிப்புணர்வு நடனமா காட்டுது. அதுல நாம எல்லாரும், நீங்க, நான், இந்த உலகத்துல இருக்கிற எல்லாமே பங்கு பெறுகிறோம். இந்த பார்வைப்படி கடவுள் எங்கோ தூரத்துல இல்ல, அவர் இந்த பிரபஞ்சத்தோட ஒவ்வொரு துடிப்புலயும் இருக்கார். பிரபஞ்சம் உயிரில்லாத ஜடம் இல்ல, அது அந்த தெய்வீக உயிர்ப்போட வழிபாடு. நாம மனிதர்கள் வெறும் தனி ஆட்கள் இல்ல, நாம தான் இந்த பிரபஞ்சம் முழுக்க தன்னைத்தானே அறிஞ்சுக்கிற உணர்வு நிலை.
ஆமா, ரொம்ப ஆழமான பார்வை இது.
இப்படியெல்லாம் துண்டு துண்டா சிதறி கிடக்கிற இந்த காலத்துல பணிக்கர் நம்ம மறுபடியும் அந்த முழுமையை நோக்கி கூப்பிடுறார். நாம இந்த பிரபஞ்சத்திலேருந்து தனியா நின்னு வேடிக்கை பார்க்கறவங்க இல்ல, நாமே தான் கண் விழிச்சு அறிஞ்சுகிட்டு இருக்கிற பிரபஞ்சம்ங்கிற அந்த ஆழமான உணர்வுக்கு அவர் நம்ம அழைக்கிறார். மறுபடியும் முழுமையை நோக்கி ஒரு பயணம் இது.
சரிதான்.
இந்த ஆழமான பார்வையில எங்களோட இணைஞ்சிருந்த உங்களுக்கு நன்றி.
எங்களுக்கும் மகிழ்ச்சி. இறுதியா உங்களுக்காக ஒரு கேள்வி யோசிக்கிறதுக்கு.
கேளுங்க.
பணிக்கர் சொன்ன மாதிரி தெய்வீகம், மனுஷ, பிரபஞ்சம் மூணும் சந்திக்கிற புள்ளிதான் நம்ம உணர்வு நிலைன்னு வச்சுக்கிட்டா, நாம தியானம் மூலமாவோ கலை மூலமாவோ ஏன் அறிவியல் ஆராய்ச்சி மூலமாவோ நம்ம உணர்வு நிலையோட வெவ்வேறு ஆழங்களை இன்னும் உணர்வு பூர்வமா வளர்த்துக்கிட்டோனா, இந்த ஒருங்கிணைந்த யதார்த்தத்தை நம்ம அன்றாட வாழ்க்கையில நாம நேரடியா அனுபவிக்கிற விதம் எப்படி மாறலாம்னு நினைக்கிறீங்க? யோசிச்சு பாருங்க.
நல்ல கேள்வி. நீங்களும் யோசிச்சு பாருங்க. நன்றி.
நன்றி.